இன்றைக்கி நம்மளுக்கு என்ன டியூட்டின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பஸ்ஸை வந்து ரெஸ்கியூ பண்ணணுமாமா. அது வந்து ரொம்ப வருஷமாகவே நின்றுட்டு இருக்குதான். அந்த பஸ்ஸை வந்து நம்ம ரெஸ்கியூ பண்ணிட்டு வரணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மாருதி ஆல்டோ கார் கொடுத்துருக்குறாங்க. இந்த கார் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அதை போய் பிக்கப் பண்ணிட்டு வரணும். அது பிளேஸு சரியாக அமுச்சு விடவும் இல்லை, லொக்கேஷனும் அமுச்சு விட மாட்டேங்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆகும்னாங்க லொக்கேஷன் அமுச்சு விட. அதுக்குள்ளே நம்ம போகலாம். இந்த ரோடு தான் சொன்னாங்க. லொக்கேஷன் அமுச்சு விட்டா தானே நம்ம போக முடியும். நம்ம மட்டும் என்ன பண்ணுறது? கார் நல்லா தாங்க போகுது. மாருதி ஆல்டோ பரவாயில்ல, நல்லா வேகமாக தாங்க போகுது காரு. மாருதி ஆல்டோ அவ்வளோ பரவாயில்ல போல், சூப்பராக போகுது. லொக்கேஷன் அமுச்சு விட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். என்னது இது பஸ் இப்படி நிற்கிது? என்னன்னு தெரியலிங்களே. அச்சோ, என்னாச்சு? இவரு வேறு பாஸ் லைட்டு போட்டுக்கிட்டு இருக்காரு, என்னன்னு தெரியலிங்களே. சரி நம்ம போவோம், என்னன்னு தெரிலங்க, ஏதோ பிரச்சனை போல். ரொம்ப வருஷமாக நின்றுட்டுருக்குது பஸ்ஸு அப்படின்னாங்க. ஸ்டார்ட் ஆகுமா என்னன்னு கூட தெரில. அந்த அளவுக்கு ரொம்ப வருஷமாக நிற்கிதுங்க. நல்லா பழுதடிஞ்சு போய் இருக்குது அப்படிங்கிறாங்க. எப்படி இருக்குன்னு தெரில, போய் பார்த்தா தான் தெரியும். அவ்வளோதான், வந்துட்டோம் பக்கமாக. அந்த போர்டு கிட்டேன்னு தான் நான் நினைக்கிறேன், அப்படி தான் சொன்னாங்க. அந்த போர்டு கிட்டேயோ லொக்கேஷனும் இங்கே தான் காட்டுது. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய்க்கலாம். இங்கேயோ ஓரம் போடுவோம். இங்கே தான் காட்டுது, தொலைவணும். இங்கேயோ ஓரம் போடுவோம். இங்கேயே நிறுத்திடலாம். இறங்கி பார்ப்போம். இங்கே எங்கடா நிறுத்தி வச்சுருப்பாங்க? ஏதோ வீட்டு பின்னாடி நிற்கிதுன்னு சொன்னாங்க. இங்கே இத்தனை வீடு இருக்குது, எங்கெங்கே நம்ம போய் தொலைவுறது? வீடு வேறு இத்தனை இருக்குது, எங்கன்னு நம்ம போய் தொலைவுறது? எங்கடா வச்சுருக்கீங்க? இங்கேயும் இல்லை, இங்கேயும் இல்லை. என்னது இது? ஏ யோ என்னையாச்சு? அவரு வேறு அப்படி நிற்கிறாரு. இந்தாண்டியும் இல்லை, இந்தாண்ட என்ன பஸ்ஸில் இவ்வளோ தூரம் நிற்கிது என்னன்னு தெரியலைங்களே. இந்த வீட்டு பின்னாடியா இருக்குமோ? அதோ இங்கே இருக்கு. ஓ இங்கே இருக்குங்க. ஐயோ ஐயோ என்ன இப்படி இருக்கு? ஏ எஸ்சிடிசிங்க. கவர்மெண்ட் பஸ்ஸோட நிலைமையை பாருங்க, எப்படி நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு. நல்லா கரு கருன்னு கறி அடிஞ்சு போச்சு. அப்போ துரு பிடிச்சி போன மாதிரி இருக்குதுங்களே. முன்னாடிலாம் பாருங்க, துரு பிடிச்சி போன மாதிரி எல்லாம் மேலே பாசு பிடிச்சி போய் கிடக்குதுங்க. எல்லாம் பாசு பிடிச்சி போய் எல்லாம் இப்படி கிடக்குதுங்க. வண்டி ஸ்டார்ட் ஆகுமானே தெரிலையே. வண்டி ஏறி பார்ப்போம், வண்டி ஸ்டார்ட் ஆகுமா என்னன்னு தெரிலங்க. வண்டி எடுத்தாச்சு. வண்டி இன்டீரியரில் பார்ப்போம் முதல்ல. இன்டீரியரில் கண்ணாடி பாருங்க, சுத்தமாகவே தெரில. வைப்பர் போட்டால் இன்னும் தெரியாமல் போயிடும். ஸோ வந்து வைப்பர் போடக்கூடாது. அப்படியே நம்ம வண்டி நவுத்துவோம். வண்டி ஸ்டார்ட் ஆகுது. வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பரவாயில்ல, ஒரே இதுலேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வண்டி நல்லா தாங்க போகுது. கண்டிஷனில் பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. பிரேக்கு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. பிரேக்கு மட்டும் கொஞ்சம் நம்ம போய் சர்வீஸ் சென்டரில் போய் வைக்கணும். முதல்ல இதை வந்து சர்வீஸ் விடணும் நம்ம. அவங்க வந்து நம்மளுக்கு கொடுத்த வேலை என்னென்னா, இந்த பஸ்ஸை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்து தரணும். அதுதான் அவங்க சொன்னாங்க. போவோம். மேலெல்லாம் பாருங்க, எல்லாம் பாசு பிடிச்சி போய் துரு பிடிச்சி போய் கிடக்குதுங்க. ஆனால் லெட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அப்படியே தாங்க இருக்குது, மிதவை பேருந்துன்னு.
எங்கே ஏன்டா அப்படி நிற்கிறீங்க? என்னாச்சுன்னு தெரியலையே, இவ்வளோ பேர் நிற்கிறீங்க. டீ என்னடா ஆச்சு? சார் இருங்க சார், அவர் வேறு பாஸ் லைட்டு போட்டு வர்றாரு எஸ்சிபி சார். போங்க போங்க போங்க, போலாமாங்க போலாமாங்க போலாமாங்க. அண்ணே லாரிக்காரண்ணே என்னண்ணா ஆச்சு அப்படின்னு அடிக்கிறா? ஐயோ என்னாச்சுன்னு தெரிலங்க. இந்த ரோடெலாம் ரொம்ப டேஞ்சராக இருக்கும் போல். உங்களுக்கு தெரில, இவங்க ஓட்டுறதெல்லாம் எல்லா வண்டியுமே ஆக்சிடென்ட் ஆகி நிற்கிற மாதிரியே இருக்குதே. வண்டி எவ்வளோ வருஷமாக நிற்கிதுன்னு தெரிலங்க. எல்லாம் இப்படி இருக்குது. ஒரு கவர்மெண்ட் பஸ் எப்படிங்க இந்த அளவுக்கு விட்றாங்க? ஆனால் பழுது அடைஞ்சு போய் கிடக்குதுங்க. சார் சார் கொஞ்சம் விட்டீங்கன்னா நான் முன்னாடி போயிடுவேன். அவர் வழியே விட மாட்டார் போலங்க. வழியே விடாமல் போயிட்டுருக்காரு தலைவர். நான் வழி உருவாக்குவேன்டா. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது? சர்வீஸ் சென்டர் தாங்க போனோம். வண்டி வந்து பிரேக்கு கம்மியாக இருக்குது. சார் இருங்க சார். இல்லை ஓட்ட பரவாயில்லைங்க, வண்டி நல்லா வேகம் போகுது. ஆனால் பிரேக்கு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. அப்படியே ஒரு வழியாக வந்துட்டோம் பக்கமாக, சர்வீஸ் சென்டர் பக்கமாக வந்துட்டேங்க. அவ்வளோதான் வந்துட்டோம் சர்வீஸ் சென்ட்ரு. அந்த சர்வீஸ் சென்ட்ரு உள்ளே விடுவோம், உள்ளே விட்டு நிறுத்துவோம். ஏற்கனவே ஒரு பஸ்ஸு பாடி கட்டிகிட்டு இருக்காங்களாட்டுருது. எல்லாம் சீட்டெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சீட் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் இங்கேயே நிறுத்துவோம். அண்ணா இந்த பஸ்ஸு ரெடி பண்ணுறது எவ்வளோ நேரம் ஆகும்?
தம்பி இங்கெல்லாம் ஏகப்பட்ட பஸ் ஆர்டர் கொடுத்துட்டு போயிருக்காங்க தம்பி. எல்லாம் ரீபாடி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியை பார்த்தாலே எல்லாம் உப்பு காயம் போட்டு தேய்க்கணும். அதெல்லாம் எப்படி ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிரும் தம்பி.
சரிண்ணா ஒரு வாரம் கழித்து நான் வந்து பார்க்குறேண்ணே. நான் ரிவர்ஸ் விட்டு போகிறேன். இந்த வண்டி பிரேக்கு சுத்தமாக இல்லைண்ணே, பிரேக் வச்சிருங்க எப்படியாச்சும்.
சரி தம்பி, எல்லாம் பண்ணி வச்சிடுறேன். நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு வாங்க, நான் நீட்டாக பண்ணி வச்சிடுறேன்.
சரிண்ணே சரிண்ணே, ஒரு வாரம் கழித்து நான் வரேண்ணே. நான் உங்களுக்கு நீட்டாக வண்டியை நிறுத்திட்டு போயிடுறேன். எந்த இடத்துலண்ணே நிறுத்துறது?
தம்பி அப்படியே ரிவர்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் நிறுத்திடு.
சரிண்ணே சரிண்ணே. பார்த்துக்கோங்க நம்ம பஸ்ஸு பாருங்கள், அது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பஸ்ஸை பாருங்கள், எல்லாம் பழுதடைஞ்சு போய் முன்னாடியெல்லாம் பாசை விட்டு எல்லாம் துருப்பிடிச்சி போய் கிடக்குதுங்க. எல்லாம் கறி அடிஞ்சு போய். இன்டீரியர் நல்லா தாங்க இருக்குது. அந்த கண்ணாடி தான் அப்படியே உள்ள இன்டீரியர்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸ்க்ரீன் போட்டிருக்கறனால நல்லா இருக்குதுங்க. ஸ்க்ரீன் மட்டும் போடலைன்னா அவ்வளோதான். டயரும் பளிச்சுன்னு தாங்க இருக்குது. எவ்வளோ நாள் நிறுத்திடுவேன். ஆனால் கண்ணு சைட்லலாம் பாருங்க, எல்லாம் பாசம் எல்லாம் இது பின்னாடின்னு இப்படி இருக்குது. பின்னாடி ரொம்ப மோசங்க. பின்னாடி இதாக ரொம்ப இதாக இருக்குதுங்க. நான் எப்படியோ சர்வீஸ் பண்ணி வேணா வாங்கிக்கலானே பேசி கூட. சரிங்க, ஒரு வாரம் கழித்து வர சொன்னார். நம்மளும் ஒரு வாரம் கழித்து வந்து பார்ப்போம் பஸ் ரெடி பண்ணி வச்சுருக்காங்களான்னு.
ஒரு வாரம் கழித்து வந்து பார்ப்போம். நம்ம பஸ்ஸு பாடி கட்ட எங்கே வந்துருக்கோன்னா, நம்ம வந்து கேரளாவில் தான் விட்ருக்குறோம். கேரளாவில் தான் நீட்டாக பாடி கட்டுவாங்க. அதனால் இங்கே விட்ருக்குறோம். ஒரு வாரம் கழித்து வந்து பார்க்கலாம்.
One week later.
ஒரு வாரம் ஆச்சு, பஸ் ரெடி பண்ணாங்களா என்னன்னு தெரியலையே. எங்கடா பஸ்ஸை காணோம்? ஐயோ பஸ்ஸை காணோம். அட இங்கே நிற்கிதா? அண்ணா என்னண்ணே இடத்த மாற்றி வச்சுன்னு ஒரு நிமிஷத்தில் எனக்கு உயிரே இல்லைண்ணே.
தம்பி எப்படி பஸ் ஓகேவா தம்பி?
இன்னொரு பஸ் ரெடி ஆகிட்டு போடுண்ணே. சூப்பர்ண்ணே, ஒரு ஆட்டத்தை போடுறேண்ணே. தேங்க்ஸ்ண்ணே.
சரி தம்பி, சரி தம்பி, காசு முன்ன கூட நீ ஆட்டத்தை அப்புறம் போடுவ.
அண்ணா காசு தராமலே போயிடுவேன், தரேண்ணே. பரவாயில்லைங்க, சூப்பராக பண்ணிட்டாங்க. பாருங்கள் பஸ்ஸு பாருங்கள், எப்படி இருந்த பஸ்ஸு எப்படி ஆகி போச்சுன்னு. ஸ்டிக்கர்லாம் ஒட்டி பயங்கரமாக பண்ணி கொடுத்துட்டாங்க. சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. எல்இடி போர்டெலாம் புதுசாக வச்சு கொடுத்துட்டாங்க. திருநெல்வேலி பஸ்ஸை பாருங்கள், வண்டி சும்மா பக்காவாக இருக்குது, எடுத்துகிட்டு போகலாங்க. அண்ணே சரிண்ணே, தேங்க்ஸ்ண்ணே, வரேண்ணே. வண்டி அவ்வளோதாங்க. பாருங்கள் நீட்டாக இருக்குது, பிரேக் வச்சு கொடுத்துட்டாங்க, எல்லாமே நீட்டாக மெயின்டைன் பண்ணி கொடுத்துட்டாங்க. சூப்பராக இருக்குதுங்க வண்டி, கப்பல் மாதிரி போகுதுங்க. இந்த பஸ்ஸை அப்படியே கொண்டு வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம்னா போதுங்க. எப்படி இருந்தால் பஸ்ஸு எப்படி ஆயிடுச்சு நீங்களே பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக்கை போடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.